ஏ ட்ரைப்ஸ் என்ன சிறைப்பிடித்து விட்டார்கள். Please help me. Okay, let's go. பார்த்தீங்கன்னா செம்மையாக வேர்த்து வாங்க கொஞ்சம் உட்காடுறோம். Good morning friends, welcome back to Pogalama vlogs. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ் போக போகிறோம். எங்கே போக போகிறோம் அப்படின்றது ஒரு சர்ப்ரைஸ் தான். நீங்கள் தம்ப்நெயில் பார்த்து தெரிஞ்சிருக்கோம். இருந்தாலும் அந்த பிளேஸில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இங்கே ஒருத்தர் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கோம். நம்ம அவங்க ஃப்ரெண்டையும் ஃப்ரெண்டும் வராங்க நம்ம கூட. சரி, நாங்களையும் நம்ம கூட சேர்த்து போகலாம். ஓகேவா? Oh, Aradhana is here. Aradhana, how are you? பாப்பாவும் வராங்க நம்ம கூட. வரல பாப்பா? We going to miss you guys.
விட்டுட்டு வரலப்பா, விட்டுட்டு ஏற முடியாது.
ஆமா. ஓகே, நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த இடத்துக்கு வந்தாச்சு. என்னன்னா நான் சொன்னது வந்து copolia natural trail. இன்னைக்கு நம்ம first time in Seychelles we going going for a trail. Everyone is waiting here. இப்போ கொஞ்ச நேரத்தில் நம்ம உடைய ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். I am so excited. Everyone is excited as well. இந்த copolia trail அப்படின்றது வந்து நம்மளுக்கு ஒரு நேச்சுரல் வியூவை வந்து நம்ம பேன பேனரோமிக் வியூவை பார்க்க முடியும். இந்த copolia trail பற்றிய ஒரு இன்ஃபர்மேஷன் போர்டு தான் இங்கே வச்சுருக்காங்க. ஸ்டார்டிங் பாயிண்ட் நம்ம இங்கே இருக்கோம். ஆக்சுவலாக இந்த மேப்பில் நம்ம இங்கே இருக்கோம். ஸோ இதுதான் அந்த ட்ரையல் நினைக்கிறேன். ஓகேவா? சரி, டிஸ்டன்ஸ் வந்து one point four kilometres and elevation வந்து ஃபோர் எயிட்டி எயிட். இது வந்து மீடி டிஃபிகல்ட்டி வந்து medium. So one hour walk, it depends on the speed as I told you.
White tailed tropic bird and
ஆமாம், ஃபியூச்சர் பிளான்ட்ஸ் பார்க்கலாம். Screw plant, pines, sharp edges, sedges. இதை ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் ஒயிட் டெயில்டு ட்ராபிக் பேர்டை நம்ம இங்கே பார்க்கலாம். ஓகேவா? இங்கே வந்து என்னன்னா செயின்ட் ஆனி மெரினா நேஷனல் பார்க்குடைய வியூ வந்து பக்காவாக இருக்க போகுது இதில். ஓகேவா? அதுதான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அதுதான் எழுதியிருக்காங்க. இந்த பேர்டு going to see இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிக்சர் பிளான்ட். இதுதான் பிக்சர் பிளான்ட். ஓகே,
சயின்ஸ்ல
ஸோ கடைசியில் நம்ம வந்து இந்த சம்மிட் சொல்லுவோம்ல, ட்ரெக்கிங் போயிட்டு கடைசியில் இதுதான். இல்லை சேஃப்டி மெஷர்ஸ் எதுவும் சொல்லியிருக்காங்க. என்னென்னா குப்பை போடக்கூடாது, no smoking. Okay, so I think we should start our trail. Hi,
என்ன தூங்கி எப்படி வந்துட்டியா?
குளிச்சுட்டு குழந்தை தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு வந்துடுறா.
ஐயோ, குளிக்க கூடாது, அதான் மூஞ்சி கழுவுன மாதிரி இருக்குது பாரு.
ம், நான் கிளம்பு போகலாம். சரி, நம்மளுடைய ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். Let's go.
First நீ ஃபர்ஸ்ட் போட்டான்.
போ போ. அப்படியே பாருங்க இந்த பியூட்டியை, வண்டர்ஃபுல்லான இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் இங்கே பார்க்க போகிறோம். எல்லாமே இந்த வேர்லேயே ஸ்டெப்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. இங்கே ஏதோ ஒரு நோட்டீஸ் போர்டு வச்சுருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். இங்கே இங்கே வாங்க. இதோ notice. So you should not disturb any இது அனிமல்ஸு அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. டெஸ்ட்ராய் அண்ட் டிஸ்டர்ப் பிளான்ஸ் எல்லாம் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, குப்பை போடக்கூடாது. எங்கே போனாலும் நம்மளுடைய வேலை என்ன, குப்பை போடுற வேலையாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்மளுக்கு நோட்டீஸை வந்து என்னென்னலாம் பண்ணக்கூடாது, இந்த பிளேஸை வந்து டேமேஜ் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்லாம் போட்டிருக்காங்க. ஸோ சொல்கிறது நல்லது தானே. சரி வாங்க நம்ம கண்டினியூ பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஓ இங்க பாருங்க, ஒரு ஸ்பைடர் வெப் இருக்குது சூப்பராக. அப்படியே நம்ம இந்த காட்டுல நான் நிறைய பேச விரும்பல. I just want you to watch. இங்கே வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கு பார்க்கவே. இந்த ட்ரெயில் வந்து அவ்வளோவா வந்து டிஃபிகல்ட்டாக இருக்காது, இது மீடியம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்களா கெக்கோ, ஸ்மால் டே கெக்கோ இருக்குது இங்கே. இது வந்து ஒரு ஸ்பீஷஸ், பல்லி ஸ்பீஷஸ். இது வந்து வெரி காமனாக வந்து இங்கே இருக்குமா செஷல்ஸில் அப்படின்றத போட்டிருக்காங்க.
மரத்தெல்லாம் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி நடந்து போகிற மாதிரி இருக்கும். சரி வாங்க நம்ம போகலாம் ஃபாஸ்ட்டாக, ஏன்னா மேலே போகணும். டெலினியா அப்படின்ற ஒரு இது இருக்குது.
அப்ப மேல எப்படி ஏறுவீங்க?
நான் பாதியிலே உட்கார்ற பிளான்ல தான் வந்திருக்கேன்.
பாதி போறதுக்கு மேல ஏறணுமே.
ஓ, ஃபுல்லாலாம் ஏறுற பிளான்ல வரல.
அங்க மேல சேர் இருக்கும் ஒரு இடத்துல, ஆனா வேஸ்ட் அங்க உட்கார்றது.
கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துட்டு கிளம்பியாச்சு. திகுத்துல சூப்பராக இருக்குல்ல?
பின்னாடி.
நீங்கள் அப்படியே சுற்றி பாருங்க. இங்க பாருங்க, செமையா இருக்குல்ல? இன்னும் நம்ம நிறைய போக வேண்டியது இருக்கு, போயிட்டே இருக்கலாம். இப்பவே வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிச்சு. இருட்டா செம்மையா இருக்கு. நிவீரா முந்துக்க போ.
பொண்ணு பொண்ணு
சும்மா அதிருது இல்ல? இங்க பாருங்க எத்தனை பேர் இருக்கோம். செம்ம என்ஜாய்மெண்ட் தான். பாட்டு வேற போட்டிருக்காங்க.
டவர் கிடைக்காது.
வாங்க பாருங்க, இங்க வந்து கூட போன் பேசிட்டு இருக்காரு. Phones are not allowed.
Fiji sir also not allowed.
வாங்க what வாங்க வாங்க.
Fiji இங்க இங்க ட்ரையல் வந்திருக்கேன்டா நானு.
இங்க பாருங்க, இப்படிதான் ஏறணும்.
டவர் கிடைக்காது, நான் மலையில இருக்கேன்.
நம்ம ஏற வேண்டியது இப்படிதான்.
நான் ஏறி முடிச்சுட்டு கூப்பிடுறேன்.
நம்ம இங்கதான் ஏற போறோம். இப்ப எல்லாம் ராக்கியா இருக்கு ஸ்டெப்ஸ் எல்லாம். ஸோ எங்க ஸ்டெப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேர்ல தான் இருக்கு, அதனால பார்த்து நடக்கணும். வாங்க அப்படியே.
வா வா, இந்த இடம் சரி, பாத்து வா.
வாங்க வாங்க, பின்னாடி குழந்தைய வச்சு நடந்துட்டு வரா.
மெதுவா மெதுவா.
ஸோ இது வந்து கொஞ்சம் இடம் ஸ்டீப்பாக இருக்கு.
நகர பையன் மாமா.
வாங்க வாங்க.
ஃபோன் போடுங்க கேப்டனுக்கு.
பாத்து இந்த பொட்டக்கெல்லாம்
நம்ம வழி பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
பாத்து வாங்க.
செம்மையா எடுத்துக்கிட்டு இருக்குல்ல. நிறைய நாள் கழிச்சு வாக் பண்றதுனால இங்க பறவைங்களோட சவுண்டு கேக்குதா? பேர்ட்ஸ் எல்லாம் கத்துது
இன்னும் எவ்வளவு
கஷ்டமா இருக்கா?
இருக்கு. கீழே நம்ம இதை தான் தாண்டி வந்திருக்கோம். தண்ணி பிரேக் எடுத்தாச்சு,
இன்னும் முக்காவாசி தாண்டறதுக்குள்ள யாரும்
போக வேண்டியதுதான். வாட்
இல்ல என் மூஞ்சி எப்படி இருக்கு பாத்தீங்களா நீங்க? அதுக்கு சொல்லிட்டு இருந்தேன்.
அதான் மஞ்சு அண்ணன் மைண்ட் வாய்ஸ், என்னால பேச முடியாதுல நீங்க பேசுறீங்க.
நானே சொல்லிப்பேன் என்னை பத்தி, don't worry.
இல்ல நான் என்ன சொன்னா, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு எங்களையும் அதே மாதிரி மூஞ்சி கொஞ்சம் டச் அப் பண்ணிக்கலாம்ல.
ஆ அப்பதான் நம்ம டிஃபிகல்ட்டி உங்களுக்கு தெரியும் ஆடியன்ஸ்க்கு.
அப்படியே நீங்க லைவ் லுக்க கேட்ச் பண்ண ட்ரை பண்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் அறுநூறு மீட்டர் இருக்கு.
One point four kilometres totally.
அவங்க வர பதினோரு மணி ஆயிரும்.
இதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் இருக்கு இருக்கு
metre
metre
six hundred metres sorry.
அது டப்பிங் பார்த்துக்கலாம்.
உட்காந்துட்டாங்க.
பார்த்தீங்கன்னா செம்மையா வேர்த்து வாங்க கொஞ்சம் உட்காடுறோம். உட்காந்து தான் போடுறோம்.
நிறைய டைம் இருக்கு.
ஓகேவா? அது வரைக்கும் அந்த வியூவை பாருங்க, எவ்வளோ பாறைங்க பார்த்தீங்க, செடி கொடிங்க.
இது உச்சிதாவை இங்கே இருக்க சொல்லுங்க, மேல போவாங்க.
யாரு? ஹரி வரலையாம்மா?
சரி வாங்க நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
இல்ல அவன் அவங்க அப்பா கிட்ட போற மாதிரி இருந்தா அவன் போகவே மாட்டான் அவன் அப்பா கிட்ட. நான் நினைச்சேன் நேற்று எப்படி இங்க எடுத்துட்டு வராங்கன்னு பார்த்தேன்.
வாங்க அப்படியே போகலாம். பாறைங்க பார்த்தீங்க, ஃபுல்லாக இங்கே பாறைங்க தான்.
సాంగ్ అంతా కలెక్ట్ బాగుంది, కలెక్ట్.
நம்ம இது வரைக்கும் வந்த இடத்த பார்க்குறீங்களா? இதுதான். இன்னும் போனோம், போகலாம். ஹாய் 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 நவீன்,
வரியா?
ஏதோ அப்படியே ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
எல்லாம் எடுக்கலாம்.
இதுதான் நம்ம கூட வந்த ட்ரெக்கிங் டீம் இன்னைக்கு.
Hi, hello.
ஆண்டி
ஹாய்.
ஏற்கனவே உட்காப்ல மீட் பண்ணிட்டேங்க.
ஆண்டியை பாராட்டலாம்ப்பா சாமி.
ஆமா.
அஞ்சு பிடிச்சி ஏறி வந்துட்டாங்க.
Ipshita say hi.
போட்டோ எடுத்தா அவங்க
So daddy here.
ஆ
நிவேதா தான் போட்டோ எடுத்தா. எங்க அம்மா?
Okay, it's resting time.
Madam
Already sweating a lot. ஆனால் வியூ வந்து பக்காவாக இருக்கு. இன்னும் நம்ம அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏற வேண்டியது இருக்கு. இது ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கு. Okay, we going to have some chickpeas.
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் நடந்துட்டு இருக்கேன், அதுவும் முடியலையா? ஆளை சாட்சி விடலான்னு பாக்குறீங்களா?
வா.
Hi, வாங்க நம்ம ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். திரும்ப கண்டினியூ பண்ணலாம். சலோ சலோ. ஏய் முள்ளு பத்தியா? ஏய் ఇక్కడ தச்சைக்கா இங்க பாருங்க முள்ளு. இது என்னவோ நினைச்சு தொட்டோன்னா முள்ளு பயங்கரமா.
வந்து
ஓகே, நம்ம இங்கதான் ஏறி போனோம். இப்ப வஸ்துரா செம்மையா மூச்சு வாங்குது, வேர்த்தும் கொட்டுது. வழியில பாருங்க எப்படி இருக்கு. சிறுசா மூச்சு வாங்குதுங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சைலண்டான பிளேஸ், பெரிய பெரிய மரங்கள், நேச்சுரல் வாக்குக்கு பெஸ்ட் பிளேஸ். நீங்க ஒரு டீமோட வந்தீங்கன்னா மோட்டிவேஷனோட ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இங்கே வரதுக்கு முன்னாடி இங்கே நிறைய வீடியோஸ் பார்த்தேன் இதை பற்றி. பாருங்க, அந்த சந்தில் பூந்து போகிற மாதிரி இருக்கு.
ரெண்டு பேரும் இருக்கிறீங்களா? கண்டுபிடிக்கிறேன்.
ஆ, அங்கே கொஞ்சம் ஸ்டீப்பாக இருந்தது, இங்கே கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஆனால் இங்கே ஸ்லிப்பரியாக இருக்குது, பார்த்து வரணும். இங்கே ஒயிட் டைல்டு ட்ராபிக் பேர்டு இருக்குது.
அந்த பேர்டு நம்ம இங்க தேடி கண்டுபிடிக்கிறதுக்கே பெரிய விஷயமா இருக்கும் போல இருக்கே. இந்த கல்லுங்க எல்லாம் வந்து ஃபுல்லா பாசி. இங்க எப்போ மழை பெய்யும் எப்போ வெயில் அடிக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ திடீர்னு இந்த ஃபாரஸ்ட்ல நமக்கு ம- மழை வரலாம். சாரி, நான் பேசுறது ரொம்ப மூச்சு வாங்கி பேசுறேன். But actually it is you have to very careful here. Naveen, నీకు ఓకేనా? కెమెరా చేయలో ஓகே, சூப்பரா இருக்கு. வாங்க, இன்னும் வே டு கோ. తీసుకున్నా
ఫోర్ హండ్రెడ్ మీటర్ ఇంకా ఉందా లేదంటే మన ఫోర్
ఉంది. இன்னும் ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் இருக்குங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நம்ம தாண்டி வந்திருக்கோம். ஸோ இன்னும் four hundred meters to go. வாங்க போகலாம். Okay, let's go.
நம்ம தான் முன்னாடி போறோமா? நமக்கு முன்னாடி யாரும் போலையா?
இல்லை இல்லை, இந்த பாதைங்கெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு,
அழகா இருக்கு, பயங்கரமா.
பயங்கரமா இருக்கு, வேறு வேறா இருக்கு. பேர்ட்ஸ் கத்துறது கேட்குது, ஆனால் பார்க்க முடியல. ஏன்னா நம்ம வந்து ட்ரெக்கிங் பண்றதுலயே வந்து குறிக்கா குறியா இருக்கிறதுனால நம்ம அதெல்லாம் பார்க்கல.
இது ஸ்டெப்பே பாருங்களேன், எல்லாவோட ரூட்டோட தான் ஸ்டெப்பே.
ஆமா, மரத்தினுடைய ரூட்டு தான் இங்க ஸ்டெப்பு பாத்தீங்கன்னா. வாங்க, இப்படி உட்காரலாம் கொஞ்ச நேரம். மூச்சு வாங்குதுவா, செம செம்மையா மூச்சு வாங்குது.
ஆமா, எல்லாரும் வரட்டும்.
நம்ம கூட சூர்யா இருக்காங்க. எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
Five years.
ஆஹா, உங்களுக்கு ஏற்கனவே இங்க வந்திருக்கீங்களா? இது இதுக்கு ட்ரையலுக்கு எப்போ வந்தீங்க?
ம் two thousand twenty two
okay, எப்படி இருக்கு இந்த ட்ரையல் ஃபினிஷ் பண்ணும்போது?
ஃபினிஷ் பண்ணும்போது நம்ம இவ்வளோ கஷ்டமாக ஏறி வந்ததே நிறையாது.
ம் ம்
அங்கேருந்து வியூ பாயிண்ட் நல்லா இருக்கும். ஸோ ஜாலியாக இருக்கும்.
நிவி, இந்த இந்த ட்ரையல் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? You feel it difficult?
Medium right?
Exactly இந்த ட்ரையல் மீடியம் தான். ஒவ்வொரு ட்ரையல்லையுமே கீழே போட்டிருப்பாங்க மீடியம், கொஞ்சம் ஹார்ட், கொஞ்சம் அப்படின்னு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், இது மீடியம் தான் போட்டிருக்காங்க.
இது மீடியம் தான். ம்
இந்த பக்கம் மரத்தை பார்த்தீங்களா, வேறு இது என்ன, இது நேச்சுரலாகவே ஒரு கூண்டு பண்ண மாதிரி இருக்கு.
ம் கேர்ஃபுல்.
ஓகே, இங்க பாருங்க, இங்க இறங்கி நான் எதுக்கு போயிட்டு இருக்கேன் தெரியுமா? கீழே போயிட்டு அந்த போட்டோ எடுக்கலான்னு. ஸ்ட்ராங்காக தான் இருக்கு, கூண்டு மாதிரி இருக்கு. என்னை சிறை பிடித்து விட்டார்கள். ஏ ட்ரைப்ஸ் என்னை சிறை பிடித்து விட்டார்கள். Please help me. Careful careful. இப்ப நம்ம நீவ அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஏய் சோ நைஸ். கால்வை, ஆ வேலை கால்வை, ஆ பத்திரம் பத்திரம். ஓகே, அங்க போய் போட்டோ எடுக்கணும்னு போயிட்டு இருக்காங்க. அது இல்லை வீடியோ எடுத்து சி
குண்டா தரணும், ஒல்லியா தரணும், கொஞ்சம் ஒல்லியா இருக்கிற மாதிரி.
சுத்தா ఇక్కడ చూడు. హాయ్ చెప్పు. ఏ అమ్మమ్మ చూసుర్రా Video.
Smoke effect.
Hi చెప్పు. సరే ఎல்லாம் hi Hi hi.
Hey, hi. It's a nice trip, good one. We are enjoying.